Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களை பார்த்து சொல்லுகிறார், நான் இந்த உலகத்திற்கு அமைதியை கொணர வந்தேன் என நினைக்க வேண்டாம், மாறாக வாளையே நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வாள் எதனுடைய அடையாளம்? அழிவினுடைய அடையாளமாக இருக்கிறது. உயிருள்ள ஒன்றை கொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. நன்றாக இருப்பதை சிதைக்கக்கூடிய ஒரு பொருளாக, வேதனை தரக்கூடிய ஒரு பொருளாக வாள் இருக்கிறது. அவ்வாறெனில் ஏன் ஆண்டவர் நான் வாளை கொண்டு வாளையே கொண்டு வந்திருக்கிறேன் என்று இந்த உலகத்திற்கு அவர் செய்தியாக சொல்ல வேண்டும்? காரணம், இறைவன் கொண்டு வந்திருக்கின்ற வாள் என்பது கடவுளுடைய வார்த்தை. எபிரேயர் திருமுகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டு பன்னிரெண்டாவது வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளையும் விட அது கூர்மையானது என்று சொல்லுகிறார். எவ்வாறு ஒரு வாளானது ஒரு ஒரு மனிதனை வெட்டி சிதைக்குமோ, அதுபோல கடவுளுடைய வார்த்தை என்னும் வாள் நம்மில் ஊடுருவுகிற பொழுது நம்முடைய ஆன்மாவுக்குள் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் வெட்டி சிதைத்து, நமக்குள் இருக்கிற தீமைகளை களைந்து நன்மைகள் பெருகச் செய்து நம்மை கடவுளுக்கு ஏற்புடைய மக்களாக மாற்றுகிறது. கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன், கடவுளுடைய வார்த்தை தன்னில் கடந்து வருவதற்கு அனுமதிக்காத ஒரு மனிதனால் இறைவனுக்கு ஏற்புடையவனாக வாழ்ந்துவிட முடியாது. காரணம், கடவுளுடைய வார்த்தையே என்னை அன்புள்ளவனாக மாற்றுகிறது. கடவுளுடைய வார்த்தையே என்னை பிறநலம் கொண்டவனாக மாற்றுகிறது. கடவுளுடைய வார்த்தையே என்னை இறை அமைதியை சுவைக்க வைக்கிறது. கடவுளுடைய வார்த்தை தான் நாம் நம்முடைய வாழ்வை அழகுள்ள ஒரு வாழ்வாக மாற்றுகிறது. எசேக்கியேல் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம் அல்லவா? எசேக்கியேல் புத்தகத்திலே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் காட்சியை கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த எலும்பு அந்த பள்ளத்தாக்கு நிறைய எலும்புகள் இருக்கிறது, எல்லாம் சிதைந்து கிடக்கிறது, ஒன்றோடு ஒன்று தொடர்பில்லாமல் கிடக்கிறது. இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள் இருக்கிற மாதிரி தான். இன்னைக்கு பல குடும்பங்களிலும் கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று சிதைந்து கிடப்பது போலத்தான் அன்ற அந்த பள்ளத்தாக்கிலே ஒவ்வொரு எலும்புகளும் சிதைந்து சிதைந்து காணப்படுகிறது. அதனுடைய அழகு இல்லை அந்த இடத்துல, ஒரு பயம்தான் இருக்கு அந்த இடத்துல, ஒரு பயத்தின் அனுபவம் தான் அந்த பள்ளத்தாக்கு கொடுக்கிறது. அந்த நிலையில் தான் இறைவன் சொல்லுகிறார் எசேக்கியேல் இறைவாக்கினரை பார்த்து, நீ இந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை.
அவர் இந்த எலும்புகளுக்கு இறை வார்த்தை அறிவிக்கின்றார். இறை வார்த்தை அறிவிக்கிற பொழுது அங்கே ஒன்று எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உராய்கிற ஓசை கேட்கிறது. ஒவ்வொரு எலும்பும் தனக்கே ஒரு எலும்போடு இணைந்து கொள்ளுகிறது. அங்கே சதை உருவாகிறது, உயிர் மூச்சு உருவாகிறது. அந்த எலும்புகள் இழந்து போன அழகை மீண்டும் பெற்றுக்கொள்ளுகிறார் பெற்றுக்கொள்ளுகிறது. அங்கே இறைவன் இவ்வாறு சொல்லுகிறார், இந்த எலும்புகள் யாரை குறிக்கிறது? பாவத்தினால் வீழ்ந்து போன இஸ்ரேல் இனத்தை குறிக்கிறது என்று. எங்கே நம்முடைய வாழ்க்கை பாவத்துக்குள் மூழ்கி கிடக்கிறதோ அங்கே நாம் கடவுள் தரக்கூடிய அன்பினுடைய அழகை நாம் இழக்கிறோம், அமைதியின் அழகை இழக்கிறோம் நாம. இன்னைக்கு அதனால தான் நம்முடைய குடும்பங்கள்ல பார்க்கிறோம், பல குடும்பங்களிலும் பாவங்களுக்கும் பாவத்தின் கட்டுகளுக்கும் அடிமைப்பட்டு கொண்டு குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, பிளவுகள், வேதனைகள், கண்ணீர், எல்லாவரும் ஒவ்வொரு திசையிலே த தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை நிலை. கையிலே மொபைல் வந்து விட்டால் போதும், அடுத்தவன் ப பக்கத்தில் இருக்கிறானா இல்லையா என்பது கூட நாம் உணர்வது கிடையாது. பல வீடுகளிலும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மொபைல் வைத்துக்கொண்டு தனி தனித்தனியாக பிளவுபட்டு கிடக்கிறாங்க. இன்று நம்முடைய குடும்பத்திற்கும் கடவுளுடைய வார்த்தை என்னும் வாள் உள்ளே வர வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பிளவுகளையும் சுயநல எண்ணங்களையும் வெறுப்பு கோபங்களையும் வெட்டி களைந்து விட்டு நம்மை கடவுள் ஒரு புதிய அழகுள்ள ஒரு குடும்பமாக, அழகுள்ள ஒரு மனிதனாக மாற்ற இறைவன் விரும்புகின்றார். அந்த வார்த்தை மட்டுமே நம்மை நாம் இழந்து போன அழகை நமக்கு கொடுக்கும். எனவே கடவுளுடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தை ஏற்றுக்கொண்ட பொழுது அவருக்குள்ளே இயேசு உருவானது போல நாமும் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நம்மிலும் நம்முடைய குடும்பத்திலும் இயேசு உருவாகின்றார். அந்த இயேசு நம்முடைய வாழ்வை அழகுள்ள ஒரு வாழ்வாக, அன்புள்ள ஒரு வாழ்வாக, இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வாக மாற்றுவார். எனவே கடவுளுடைய வார்த்தையான வாள் நம்மில் ஊடுருவி செல்ல, ஆண்டவரே வார்த்தையானவரே என்னில் வாரும் என்று ஜெபிப்போம். வார்த்தையான தெய்வமே, வார்த்தையாக வார்த்தை வழியாக எல்லாம் படைத்தவரே, உம்முடைய அதே வார்த்தை வழியாக எங்களை புதிய படைப்பாக மாற்றி எங்களுக்குள் இருக்கிற பாவ அழுக்குகளை எல்லாம் வெட்டி சிதைத்து உம்முடைய நன்மைகள் பெருகச் செய்து நாங்கள் உமக்கு ஏற்புடையவர்களாக வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும். வார்த்தையான இயேசுவை சுமந்த தாயே, நாங்களும் வார்த்தையை சுமக்க எங்களுக்காக மன்றாடும். ஆமேன்.
ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.